குதிரைகள் பூட்டப்பட்ட ரதத்துல வந்த காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. தேசிய நெடுஞ்சாலை முழுக்க ஆட்டோக்கள், கார்கள்ல காங்கிரஸ் கட்சி கொடி பறக்க பிரம்மாண்டமான முறையில அணிவகுப்பு நடத்தப்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலத்துல காங்கிரஸ் கட்சி சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்காரு அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள். இவருடைய வருகையை ஒட்டி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க நூற்றுக்கணக்கான வாகனங்கள்ல அணிவகுப்பு நடத்தியிருந்திருக்காங்க. ஆட்டோக்கள், கார்கள்ல காங்கிரஸ் கட்சி கொடி பறக்க மலர்கள் தூவப்பட்டு தேசிய நெடுஞ்சாலையில உற்சாக அணிவகுப்பு நடத்தப்பட்டிருக்கு. இப்படி வாகன அணிவகுப்பு தேசிய நெடுஞ்சாலையில நடத்தப்பட்டதால அங்க ரொம்ப நேரத்துக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதா கூறப்படுது. இந்த நிலையில தான் இந்த செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு வருகை புரிஞ்சிருந்திருக்காரு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள். செயல் வீரர்கள் கூட்டத்துக்கு குதிரைகள் பூட்டப்பட்ட ரதத்துல செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள் வந்திருந்திருக்காரு. அப்படி இந்த ரதத்துல இவர் வந்த நிலையில அவருக்கு அங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு.